தான் ஆசையாக காதலித்த மனைவியையே அவருடைய கணவன் சுட்டு கொல்லப்பட்டதாக ஒரு தகவல் தற்போது வெளியாகிருக்கிறது. மிக மிக முக்கியமான நபரும் கூட. அந்த மிக மிக முக்கியமான நபர் எதற்காக தன்னுடைய மனைவியை சுட்டுக் கொல்லணும்? ஒரு இயக்கத்தை, மாபெரும் இயக்கத்தை கட்டி காத்து வழிநடத்தி வந்த, ஒரு கட்டுக்கோப்பான இயக்கத்தை நடத்தி வந்த ஒரு தலைவன் எதற்காக இப்படி செய்யணும்? ஏன் இப்படி செய்யணும்? இறுதி நாட்களின் போது தனக்கு என்ன ஆனதுன்னே தெரிலங்கும்போது தன்னுடைய மனைவியை இவர் அந்த தலைவர் சுட்டு கொண்டதாக ஒரு தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. அது உண்மைதானா பொய் தானா அப்படின்ற பல பிரச்சாரங்கள், பல சந்தேகங்கள், பல கேள்விகள், பல அதிர்ச்சியூட்டும் சம்பவங்கள்லாம் இங்கே நிறைய பேசப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இதில் என்னதான் உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நபருக்கே என்னாச்சுன்னு தெரியல. இறுதி நாட்களின் போது, இறுதி யுத்தத்தின் போது என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியல. ஆனால் தன்னுடைய ஆசை காதலியான இயக்கத்தில் காதலிப்பதற்கு பாலின உறவுக்கு தடை போட்டதுக்கு அப்புறம் கூட காதல் வந்து காதலால் திருமணமாகி இயக்கத்தில் அந்த விதிகள் தளர்த்தப்பட்டு இயக்கத்தில் 2 ஆண்டுகள் பணியாற்றியவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு இது விதிமுறைக்கு வருது. அப்பேற்பட்ட நபர் எப்படி தன் ஆசையாக பார்த்து எனக்கு பிடித்த, நான் ஒரு கணவனாக நல்ல தந்தையாக இருந்த எப்படி நான் வந்து அதை செய்ய முடியும் அப்படின்ற கேள்வி எழும்பும் இல்லையா? ஸோ அதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். யார் தாண்டா சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த பேர் யார், யார் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, ரிவீல் பண்ணு அப்படின்னு உங்களுக்கு ஆசையாக இருந்தால் கொஞ்சம் பொறுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் பல வரலாற்று செய்திகளை தோண்டி ஒரு சின்ன வீடியோவாக, அதிர்ச்சி ஊட்டும் வீடியோவாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் பார்த்திங்கன்னா, 35 ஆண்டுகள் அந்த போராட்டத்தை வாழ்வில் தன்னையே அர்ப்பணித்த ஒரு மாமனிதர் தான் மேதகு வேலுப்பிள்ளை pirabakaran அவர்கள். இந்த மகத்தான மனிதரை, ஒரு வாராது வந்த மாமனிதரை நம்ம இழந்து விட்டோம். ஆகையால் இப்பேற்பட்ட ஒரு போராட்டத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கு கூட இவர்கள் பொய்யான ஒரு விஷயத்தை பிம்பம் கட்டமைத்து பொய்யான விஷயங்களை கட்டவிழ்த்து விட்டு இப்படி தான் இருந்தார், இதான் அவங்க மகள் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு விடயத்தை இங்கே கட்டவிழ்த்து விடுறாங்க. சரிடா, இப்போ எதுக்கு இந்த வீடியோ எடுக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்றைக்கு மிக மிக முக்கியமான நபர் அவரும். எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, மேதகு வேலுப்பிள்ளை pirabakaran அவர்களை இறுதி நாட்களின் போது கடைசியாக அவரை சந்தித்து தான் ஒரு பேட்டி ஒன்றை எடுத்திருக்கிறார். அவருடைய பெயர் மா ஜெகத் கஸ்பர் அவர்கள். அந்த நபர் தான் ஒரு மிக மிக முக்கியமான விடயத்தையும் சொல்லியிருக்கிறார். pirabakaran அவர்கள் 3 விடயங்களாக சொல்லப்படுது. ஒன்று, நந்திக்கடல் வழியாக காட்டுப்பகுதியாக தப்பித்து போயிருக்கணும். இரண்டாவது, இராணுவ இலங்கை சிங்கள இராணுவத்தினுடைய பிடியில் அகப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்க வேண்டும். மூன்றாவது, தலைவர் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆனால் இல்லை மூன்றாவதாக நடந்திருக்குன்ற சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா, என்னை நீங்கள் தொடரணும்னு நினச்சா கூட என்னுடைய எலும்பு கூட கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவருக்கு முன்பு இருந்த அந்த பாதுகாப்பு படைகள் எப்பொழுதுமே வந்து பெட்ரோல் கேனோடு தான் நிற்பாங்களாம். எப்படி ஒரு அதிர்ச்சி விட்ட தகவலாக இருக்குது பாருங்க. இந்த பெட்ரோல் கேனோட எதுக்கு நிற்கிறாங்க அப்படின்னா, ஒரு வேளை எதிர்க்கையில் நான் சிக்கிட்டேன் அப்படின்னா என்னுடைய உடம்பு கூட, என்னோட உடம்புல இருக்க எலும்பு கூட அவன் கைக்கு கிடச்சிடக்கூடாது, பேர்பட்ட ஒரு மறைமுகமான சாவாகவே என்னோட சாவு இருந்துட்டு போயிடணும்னு நினைச்ச தலைவர் பிறகு எதற்காக என்னுடைய உடல் இதுதான் அப்படின்னு சொல்லி காட்டணும், அந்த உடல் இல்லைன்னு சொல்லி எதற்காக மறுக்கணும்? இப்படி பல விஷயங்கள் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை சுற்றியே நடந்துகிட்டு இருக்கு இன்ற வரைக்கும். ஒரு தேசிய தலைவரை நம்ம வந்து கொண்டாட மறந்திருக்கிறோம். அதுக்கு பதிலாக அவருடைய குடும்பத்தாரை இழிவுபடுத்த ஒவ்வொரு நாளும் பொய் செய்திகளை, பொய் சித்தரிப்புகளை நம்ம நிறைய செய்துக்கிட்டு இருக்கிறோம். அதை தொடர்ந்து இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரோம்னு பார்த்தீங்கன்னா, methagu Prabhakaran அவர்கள் அந்த 3 விடயத்தில் இறுதியாக என்ன பண்ணுறாரு, துப்பாக்கி எடுத்து தன்னைத்தானே சுட்டு அப்படின்ற மாதிரி தான் கருணாமன் துரோகி என்று பட்டம் கொடுக்கப்பட்டு உயிரை காப்பாற்றிக்கொள்ள கையில் உயிரை பிடித்து கொண்டு ஓடிய நபர் தான் கருணா அவர்கள். சிங்களத்தோடு சேர்ந்து கொண்டு எதற்காக படையை எழும்புனுச்சு, எதற்காக இவ்வளவு உயிர் தியாகம், எதற்காக இத்தனை உயிர்கள் உயிரோடு புதைக்கப்பட்டது, கொஞ்சம் கூட இங்கிதம், கொஞ்சம் கூட வருத்தம், மனசாட்சிக்கு விரோதமாக சிங்களத்தோடு கை கோர்த்து கொண்டு உயிரை காப்பாற்றிக் கொண்டு அந்த துரோகி கருணா தான் இது வந்து மேதகு தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் என்று உடலை கண்டெடுக்கிறார். பிறகு அவர் எதற்காக அவர் ஒரு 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 விவாதத்தில் சொல்லும்பொழுது எதற்காக தலையில் அடிபட்டிருக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை, தலைவர் எப்பொழுதுமே கை துப்பாக்கி ஒன்று, மிக பவரான துப்பாக்கி ஒன்று கையில் வைத்திருப்பார். எல்லாருக்குமே சைனடு கொப்பி அப்படின்னு சொல்லி ஒன்று தொங்கிக்கிட்டு இருக்கும். எப்பேற்பட்ட இயக்கம் பாருங்க, ரகசியத்தை பாதுகாத்த இயக்கம். அந்த இயக்கத்தில் எப்பொழுதுமே ஒரு சைனடு கொப்பி ஒன்று தொங்கிக்கிட்டு இருக்கும். அந்த சைனடு கொப்பி எதுக்கு அப்படின்னா, எதிரி கையில் அகப்பட்டுட்டோம் அப்படின்னா, எதிரி கையில் அகப்படும் பொழுது அந்த விஷயம் ரகசியம், புலிகளை பற்றின ரகசியம் வெளியே போயிடக்கூடாதுன்றதுக்காக உடனடியாக அதை சாப்பிட்டுட்டு உடனடியாக அப்படியே மறித்து போகிற ஒரு விஷயம் விடுதலை புலிகளில் இன்னமும் ரகசியமாகவே இருந்துக்கு. அந்த தருணத்தில் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் துப்பாக்கியால் வாய்க்குள்ளே விட்டு சுட்டதாக சொல்லப்படுது. ஏன்னா அப்போ தான் அது மண்டையில் அந்த மாதிரி ஒரு இது வருன்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. சரி, ஓகே. மனைவி இவ்வளவு நாள் எல்லாரை பற்றியும் பேசியிருக்கிறோம். அவருடைய ஆசை மனைவியான, ஆசை காதலியான அந்நியர் மதிவதினி அவர்களை பேச மறந்திருக்கிறோம். இவ்வளவு நாட்கள் அவரை பற்றி பேசலை, இவ்வளவு நாட்கள் அவருடைய மகளை பற்றி பேசலை. திடீரென்று நவம்பர் அன்றைக்கு 26ஆம் தேதி அந்த நாட்களில் அவர்கள் வராங்க. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அக்கா dhwaraka அவர்கள்னு சொல்லி ஒருத்தரை அறிமுகப்படுத்துகிறாங்க. திடீர்னு பெரிய குழப்பங்கள் வருது. பிப்ரவரி மாதம் பழனிமாறன் அவர்கள் இந்த மாதிரி methagu Prabhakaran அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வருது. பிறகு அதே வருடம் நவம்பர் மாதம் போராளிகள் நினைவு தினத்தப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திடீரென்று ஒரு பெண் தோன்றி அவங்க dhwaraka தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை ஏற்க மறுத்த ஃபாதர் ஜெகத் காஸ்பர் அவர்கள் முற்று முழுவதுமாக இது dhwaraka இல்லை, அவர்களுடைய என்ன திட்டவட்டமான வாழ்க்கை முறை என்ன, எல்லா விடயமும் எனக்கு தெரியும். ஸோ ஆனால் நான் அதை பொது வழியில் சொல்ல நான் வந்து விரும்பலை, ஏன்னா உங்களுக்கு ப்ரைவேசியாக நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அந்த தருணத்தில் இப்போ ஏன் வந்து அன்னியார் மதிவதனி அவர்களை எடுக்கணும்? அன்னியார் மதிவதனியை பற்றி நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடணுமே நினச்சிக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் இதை வந்து ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறதுனால இதை சொல்லிவிட்டு பிறகு பார்ப்போம். மதிவதனி அவர்கள், methagu Prabhakaran அவர்கள் ஒரு தேசிய தலைவர், ஒரு இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய மாபெரும் வியக்கத்தக்க தலைவர், உலகமே வியக்கத்தக்க ஒரு மகத்தான தலைவர் தான் மேதகு வேலுப்பிள்ளை pirabakaran அவர்கள். இந்த மனிதரை ஆசைப்பட்டு நேசித்து காதலித்து கரம் பிடிக்கிறாங்க. பிறகு அவர்களுக்கும் அந்த குடும்ப வாழ்வையில் 3 குழந்தைகள், சார்ல்ஸ் ஆண்டனி, அக்கா dhwaraka அவர்கள், தம்பி பாலச்சந்திரன் அவர்கள், இப்படி 3 அழகான குழந்தைகள் பிறக்கிறாங்க. பிறந்த பிறகும் கூட இந்த 3 குழந்தையும் 2 குழந்தைகள் போராட்டத்திற்காகவே ஒப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த பேட்டியில் மேதகு தலைவர் அவர்கள்ட்ட கேட்கும் பொழுது இந்த மாதிரி ஃபாதர் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்புறார், உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் போராட்டத்திற்கு அனுமதிப்பீர்களான்னு கேட்கும் பொழுது அது அவருடைய விருப்பம், நான் வா என்று கட்டாயப்படுத்தக்கூடாது, அவர்களுக்கு ஒருவேளை வரணும் என்று சொன்னால் நிச்சயமாக வரட்டும், மக்களுக்காக தேசத்துக்காக பணியாற்றட்டும், நான் ஒரு தந்தையாக என்றைக்கும் குறுக்க நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எவ்வளவு பெரிய ஒரு தியாக உணர்வு பாருங்க. ஒரு குடும்பத்தை ஈடுபடுத்தி ஒரு குடும்பத்தோடு ஒருங்கிணைந்து இந்த போராட்டத்தை நடத்தி இவ்வளவு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட ஒரு சாம்ராஜ்யம் நம்ப முடியுமா? அந்த சாம்ராஜ்யத்தை இப்பேற்பட்ட தலைவருடைய குடும்பத்தையும் இப்பேற்பட்ட தலைவருடைய தியாகத்தையும் என்னை போன்ற அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்த நம்ம மறந்துருக்கிறோம். இதில் அவருடைய மனைவி இறுதி நாட்களில் மனைவிக்கு பரிசாக கொடுத்தது மரணத்தை மட்டும்தான். அவரால் வேற எதுவும் கொடுக்க முடியாத இயல்புல வாழ்ந்திருக்கலாம். வெளிநாடுகளில் வியக்க வைக்கக்கூடிய வாழ்க்கை, வியக்கத்தக்கக்கூடிய பொருளாதாரம், பண தேவை, வண்டி, காரு, பைக், எவ்வளவு சொகுசா அத்தனை வாழ்க்கையும் உதறிவிட்டு நான் இருந்தாலும் செத்தாலும் ஈழத்துக்காக தான், இந்த மண்ணுக்காக தான் சொல்லி உயிர் தியாகம் செய்த என்னுடைய உங்களுடைய தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை pirabakaran அவர்களுடைய மனைவியை தேசிய தலைவர் வே. பிரபாகரன் அவர்கள் சுட்டு கொன்றதாக ஒரு தகவல்கள் வருது. எப்படி சுட முடியும்? ஒரு ஆசை காதலி என்னதான் இருந்தாலும் கொஞ்சமாவது உள்ளுக்குள்ள கஷ்டம் இருக்கு இல்லையா? என்னுடைய மனைவி, நான் எப்படி போய் அவளை வந்து கொல்ல முடியும்? முகத்துக்கு முகம், கண்ணுக்கு கண், இவ்வளவு இதாக பார்த்துருப்பேன், இவ்வளவு நேசிச்சிருப்பேன் அவளை, இயக்கத்தை போன்று அவளையும் நேசிச்சிருப்பேன். எப்படி என்னால் கொல்ல முடியும்? எப்படி என்னால் அவளை வந்து சுட முடியும்? அப்படி ஏதாவது யோசிச்சது உண்டா? நேற்றைக்கு ஃபாதர் அவர்கள் ஒரு வீடியோவில் பேசும்பொழுது நானே அதிர்ந்து போனேன். என்னடா ஆசையாக காதலித்து ஆசையாக திருமணம் பண்ணி எப்படி அதை உங்களை போய் கொல்ல முடியும்? ஏன்னா அவர்களுடைய வாழ்வே முழுக்க முழுக்க அகதி முகாம்களில் தான் வாழ்ந்தார்களாம். வரலாறுகளை படிக்கும் பொழுது உடம்பெல்லாம் மெய் சிலுக்குது. அந்த அகதி முகாம் வாழ்க்கையில தான் அவங்க வாழ்ந்து தலைமுறைவாக வாழ்ந்து பிறகு ஏன்னா அப்போது காலகட்டங்கள் அமைதி பேச்சுவார்த்தை காலகட்டங்கும் போது மிகப்பெரிய அளவில் தேடுதல் நடந்துச்சான். அவர்களுடைய குடும்பம் எங்கே இருக்குது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஏன் தம்பி பாலச்சந்திரன் அவர்களை கூட இலங்கை இராணுவத்திற்கு தெரியாதாம். இது வந்து பிரபாகரன் அவர்களுடைய இளைய மகன் பாலச்சந்திரன் அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு தளபதி கிட்ட கட்டளையாக கொடுத்து இந்த பையனை வேற எங்கேயாவது அமைச்சிருங்க, வேற எங்கேயாவது காப்பாற்றி விட்டுருங்கன்னா, பச்சை பிள்ளை 4 வயசு 5 வயசு பையன், அவனை இந்த மாதிரி தான் பிரபாகரனோட பையன் சொல்லி துரோகம், அந்த இடத்துலையும் துரோகம் பண்ணி சுட்டு கொல்லப்பட்டான் அந்த பாலச்சந்திரன், பாலகன் பாலச்சந்திரன். யோசித்து பாருங்க, ஒரு சிறுவன் வயதில் ஒரு சிறுவனுடைய அந்த நெஞ்சில் 4 புல்லட் 5 புல்லட் பாயுதுன்னா இந்த சிங்கள இனவெறியை இவ்வளவு இனவெறியோடு இருந்திருப்பாங்க. அப்போது அந்நியர் மதிவதனி அவர்கள் ஒரு வேளை சிங்களவனுடைய கைக்காக பட்டிருந்தால் என்ன நடந்திருக்கும்? அதை தலைவர் அவர்கள் யோசித்திருப்பார் முன்பே. எனக்கே இவ்வளவு பெரிய ஒரு இது இருக்குது அப்படின்னா என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய மனைவியுடைய நிலைமை என்ன ஆகும், அதுக்கு நானே அவளுக்கு மரணத்தை பரிசாக கொடுத்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விடயத்தை மன உருகி இந்த ஒரு விடயத்தை மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் செய்ததாக ஃபாதர் அவர்கள் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படின்றது தெரியல. உண்மையாகவே தலைவர் அவர்கள் இப்படி தான் கொன்னாரா, தன்னுடைய மனைவிக்கு மரணத்தை மட்டும்தான் பரிசாக கொடுத்தாரா அப்படின்ற ஒரு விடயத்தை, ஒரு கேள்வி உங்களிடம் நான் விட்டு செல்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஈழ வரலாறு இன்றைக்கு அழிக்கப்படுகிறது. எப்படி methagu Prabhakaran அவர்களுடைய மகள் என்று போலி dhwarakaவை அவர்கள் வந்து அறிமுகப்படுத்தினார்களோ அதே போல பிரபாகரன் இவர்தான் பிரபாகரன், மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன், நமக்கெல்லாம் தேசிய தலைவராக இருக்கக்கூடிய வேலுப்பிள்ளை பிரபாகரன் இவர்தான் சொல்லி அறிமுகப்படுத்த போவதாக ஒரு ஃபாதர் அவர்கள் இன்ட்டு கொடுத்துருக்குறாங்க. யாரோ ஒருத்தரை போலியாக சித்தரித்து இவர் தான் தேசிய தலைவர் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்த போகிறதாக ஃபாதர் அவர்கள் சொல்கிறாங்க. இதை விட கேவலம் என்ன இருக்குது? 30 ஆண்டு காலம் எல்லாவற்றையும் ஒரு மனுஷனாக இருந்தால் அவ்வளோ ஆசைகள் இருக்கும். அத்தனை ஆசையும் தூக்கி தூர போட்டுட்டு என் மக்கள் தான் முக்கியம், என் மக்கள் நிம்மதியாக முக்கியம், நான் இறங்கிட்ட வாழ்க்கையில் இந்த போராட்ட வாழ்க்கை தான் எனக்கு, இருந்தால் மண்ணுக்காக இல்லைனா அப்படின்னு சொல்லி வாழ்ந்த ஒரு மனுஷன். ஒருவேளை போலியாக மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் வருவாரே ஆனால் அதிலேயே திட்டவட்டமாக தெரிந்துவிடும் இவர்கள் பண நோக்கத்திற்காக ஒரு கும்பல் இன்னமும் சுற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். உங்ககிட்ட கேட்குற கேள்வி ஒன்று தான், உண்மையாகவே அந்நியார் மதிவதனி அவர்கள் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள்னா தன்னுடைய துப்பாக்கியால் கொல்லப்பட்டாரா அப்படின்ற கேள்விக்கு கீழே பதில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இதனுடைய நீட்சியாக நிறைய கமாண்டுகள் வரும். கமாண்டை ஒட்டி அடுத்தடுத்த வீடியோக்களை என்னால் தொடர்ந்து பேச முடியும். நிறைய பேர் உங்களுடைய பதிலுக்காக காத்திருக்கிறேன். உண்மையாகவே இந்த சம்பவம் நடந்ததா அப்படின்றத விவாதிங்க. விவாதித்து விட்டு கீழே கமெண்டாக சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களோடு வந்து நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் ஜோஷுவா. நன்றி, வணக்கம்.